எல்லாருமே தோழர்களே, நண்பர்களே, வணக்கம், வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters உங்க rajasingh அண்ணாச்சி பேசுறேன். சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே சொந்தங்களே, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். நம்ம ஏதாவது ஒண்ணு விதைச்சாதான் அதை அறுக்க முடியும். நம்ம நன்மை செய்தால், நன்மையை விதைத்தால் நன்மையை அறுக்கலாம். காசை விதைச்சா, பணத்தை விதைச்சா, பணத்தை பல மடங்காக நம்ம அறுக்கலாம். நான் எதுவுமே விதைக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம இருக்கும்போது எதுவுமே நம்ம அறுக்க முடியாது. நம்மகிட்ட இருக்கிற காசை, பணத்தை ஒரு சொத்து வாங்கி போடும்போது தான் அந்த சொத்து சில மாசத்துல பல மடங்காக உயர்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து நல்ல நல்ல நிலங்கள், நம்ம ஜீவநதி group of company நிறைய இடத்துல plot போட்டுக்கிறோம். எல்லாமே சொந்தங்களே, தோழர்களே, நீங்க பிளாட்டா சைட்டை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஆபீஸ் மட்டும் வந்தா போதும். நம்ம ஆபீஸ் வந்தீங்கன்னா நம்ம car, ஏசி வச்சு கார்ல இடத்தெல்லாம் கொண்டு காட்டுறதுக்கு நம்ம மேனேஜர், நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஆசையா ஆர்வமா ரெடியா இருக்காங்க. எல்லாமே சொந்தங்களே, முடியாதது இந்த பூமியில ஒன்றுமே இல்லை. முடியும் நினைத்தால் எல்லாமே முடியும். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.